ஆக இந்த பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வினோத் ராகவேந்திரா தரப்பில் சுரேஷ் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உடனே இவர்கள் வந்து மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போனாங்க. மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போன போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் உடனடியாக ஒரு முதல் ஒரு முதல் இடைக்கால ஒரு உத்தரவை போட்டாங்க. என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த மேல்முறையீட்டு விசாரணை மனு விசாரணை முடிவடையும் வரையும் அங்க பி சைட்ல கட்டுமானம் கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு வந்து இடைக்கால தடை உத்தரவை கொடுக்குறாங்க. இதன் பிறகு வழக்கு விசாரணை நடக்குது. ரெண்டு மூணு ஹியரிங் நடக்கிற மூணாவது ஹியரிங் தான் மூணாவது ஹியரிங்கோ நாலாவது ஹியரிங்கோ என்று வந்து நடைபெற்றிருக்கிறது. இதுல வந்து என்னன்னா, கடந்த இதுல வந்து கிட்டத்தட்ட முதல் ஹியரிங்ல வந்து பாத்தீங்கன்னா வினோத் ராகவேந்திராவுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவருடைய டெல்லி வழக்கறிஞர், இந்தியாவிலேயே மிக பிரபலமான வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர் ஒருவர் சி எஸ் வைத்தியநாதன் ஐயா அவர்கள், அவர் ஒன்னே கால் மணி நேரம் இதை பற்றியெல்லாம் வந்து உச்சநீதிமன்றத்திற்கு எடுத்து கூறி பெருவழித்தளத்தில் ஏன் வந்து கட்டக்கூடாது, அது பெருவழித்தளம் எங்க, அதே போல தமிழ்நாடு அரசு செய்கிற இந்து சமய அறநிலையத்துறை செய்த தவறுகளை எல்லாம் அவர்கள் வந்து பட்டியலிட்டு சொன்ன போதுதான் அந்த இடைக்கால தடை உத்தரவை கொடுத்தாங்க. அப்பொழுதே வந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்த வழக்கு நீங்க வந்து இங்க புதுசா விசாரிக்க வேண்டிய தேவையில்லை, ஏற்கனவே முழுமையாக உயர்நீதிமன்றத்தில் விசாரிச்சிருச்சு, எனவே அங்கேயே அனுப்புங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசுல போன தடவை போன ஹியரிங்லேயே கேட்கப்பட்டது. அப்பொழுது வினோத் ராகவேந்திரா மனுதாரர் தரப்புல என்ன சொல்லப்பட்டதுன்னா, நீங்கள் இந்த இடைக்கால தடையோடு அங்க அனுப்புங்க, அப்பதான் நாங்க போய் அங்க வந்து ஆர்கியூ பண்றதுக்கு வசதியா இருக்குன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிருச்சுன்னா, நீங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்த மேல்முறையீட்டு மனு சரியாக கீழே விசாரிக்கப்படவில்லை என்பது தெரிகிறது, எனவே இங்கே வந்து மேல்முறையீட்டுக்கு வந்த இந்த மனுவை, அதாவது பி சைட்டில் கட்டக்கூடாது என்று வினோத் ராகவேந்திரா சார்பில் சுரேஷ் அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவை மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு விசாரிக்க வேண்டும். இதுதான் வந்து இன்றைய உத்தரவுங்க. இப்போ அதுக்கு முன்னாடி இருந்தது இவர்கள் வந்து ஏற்கனவே தாக்கல் செய்தது இவங்க வந்து தள்ளுபடி செஞ்சதுனால அங்க மேல்முறையீட்டுக்கு போடும்போது மீண்டும் இங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. நீங்க வந்து உயர்நீதிமன்றமே இதை வந்து மீண்டும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்தாச்சு. இதை எப்படி திரிக்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த பொய்யர்கள் வாயத்திறந்தாலே பொய் பேசக்கூடியவங்க தானே இவங்க. எப்படி திரிக்கிறாங்க? அவர்களுக்கு சாதகமான, அந்த கட்சிக்கு சாதகமான ஊடகங்கள், அப்புறம் வந்து சில வந்து விவரம் தெரியாத ஊடகங்கள், அவங்களுக்கெல்லாம் சொல்லி வெற்றி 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 என்று இவர்கள் எப்படி சொல்றதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சிறுபிள்ளைத்தனமாக இவர்கள் வந்து ரொம்ப அற்பத்தனமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது.